வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் இந்த எலெக்ஷன் நடக்காது. ஒன்றை போனாங்கள் 2.5, 3.5, 4.5, 5.5, 6.5, 7.5, 8.5, 9.5. அனுமதி ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஊசி சின்னம் வழங்கப்பட்டாச்சு.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் அண்ணாச்சி, உங்களை எல்லாருக்கும் தெரியும். என்ன சொல்கிறது, ஊசி கட்சியின் விண்ணப்பம், அதாவது வேட்புமனு நிராகரிப்பு தொடர்பான பிரச்சனை இப்போ ஓடிக்கொண்டிருக்கு. அது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன?
அதாவது எங்களோட வேட்புமனு தாக்கல் நாங்கள் நேற்று யாழ்ப்பாணம் கச்சேரிக்கு செய்ய போகும்போது எங்களோட வேட்புமனு தாக்கலை நாங்கள் உள்ளே வந்து கிளியர் பண்ணித்தான் அதில் ஏதாவது தவறுகள், ஏதாவது சைனுகள், இல்லாட்டி போட்டோ காப்பிகள், இல்லாட்டி ஜேபியோட சைனுகள் இதெல்லாம் இருக்குன்னு நாங்கள் வந்து உறுதிப்படுத்தி தான் நாங்கள் கையளித்தது எங்கள் கச்சேரியில். கையளித்த பின்னாடி எங்களை வந்து சாவகச்சேரி வேட்புமனுவும் கொடிகாம வேட்புமனு தாக்கல் எங்களோட இதை வந்து சரியா இருக்கு. ஆனால் திட்டமிட்டு இதை வந்து எங்களுடைய வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிறேன். எங்களோட வேட்புமனு தாக்கலில் எந்த தவறும் இல்லை. அதாவது நாங்கள் ஒரு வேட்புமனு தாக்கலை வந்து கொண்டு நாங்கள் செயல்படுத்த போய்க்குள்ள எங்களோட கச்சேரிக்குள்ள எங்களோட ஆஃபீஸ் மாதிரி நாங்கள் இருக்கிறோம். அவையிட்ட கொடுத்து எங்களோட இதெல்லாம் சரியான்னு பார்க்க சொல்லி அவையால் வந்து எல்லாம் தெரிவு செய்யப்பட்டு எல்லாம் ஃபைனலாக ஓகே, இதில் எந்த தவறும் இல்லைன்னு சொல்லி நாங்கள் ஒன்றாங்க கையளிக்கிறோம்.
அப்படியே கேட்டு தான் கொடுத்துரும். என்ன உத்தியோகத்துக்கு நீ தெரிவு செய்த முழு பேரும் தட்டு
அப்போ நாங்கள் கையளித்த பிறகு நாங்கள் எங்களுக்கு சொன்னது 1:30க்கு வாங்குவோம். நாங்கள் 1:30க்கு வெளியால் போய் தேத்தனைக்கு சாப்பிட்டுட்டு 1:30க்கு போகிறோம். 1:30 போனாங்க 2.5, 3.5, 4.5, 5.5, 6.5, 7.5, 8.5, 9.5. 9:30க்கு எங்களோட சாவகச்சேரி பிரதேச சபை முதலாவது அறிவிக்கப்படுகிறது ரிஜெக்டன். ரெண்டாவது சாவகச்சேரி நகராட்சி மன்றமும் ரிஜெக்டன் அறிவிக்கும். அப்போ இதை வந்து நாங்கள் வந்து அரசாங்க அதிபர்கிட்ட கேட்கும்போது அவர் ஒரு சும்மா ஒரு ஒரு அவர் சொன்ன ஒரு அந்த குற்றச்சாட்டுகள் ஒன்றுமே ஆதாரம் இல்லை. அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து எங்களுடைய தென்மராட்சி நகர சபை இதையும் பிரதேச சபை இதுக்காகவும் நாங்கள் வந்து வழக்கு தாக்கல் செய்தோம். வழக்கு தாக்கல் செய்து அதை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் இந்த எலெக்ஷன் நடக்காது. அதுக்கப்புறம் அந்த அந்த அதை நாங்கள் போஸ்ட் பண்ணி அதை நாங்கள் திருப்ப மீட்டெடுப்போம். இதுதான் எங்களோட உறுதியான கொள்கை. இதுல இருந்து வேற எந்தமான ஒரு ஐயப்பாட கதையும் கிடையாது.
இப்போ கொஞ்சம் முந்தி இப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் எழுத்து மூலமான அறிக்கை என்னத்துக்காக எங்களோட வேட்புமனு அனைத்தும் நிராகரிக்கப்பட்டதுன்னு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அது சம்பந்தமான அறிக்கை தந்ததா தேர்தல் ஆணையம்?
தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்த குற்றச்சாட்டு அதை ஏற்றுக்கொள்ள இயலாத குற்றச்சாட்டு. அதான் நாங்கள்
என்ன குற்றச்சாட்டு மெயினாக சொல்லியிருந்தீங்க?
என்ன
அதான் நாங்கள் அவை வந்து சொல்றது 16ஆம் தேதி சுற்று நிறுவனம் என்று வந்தான்னு சொன்னா ஏன் எங்களுக்கு அறிவிக்கல? 16ஆம் தேதி வந்து 17ஆம் தேதி 18 19 வேட்புமனு தாக்கல் என்னப்பா 16ஆம் தேதி 16ஆம் தேதி சுற்று நிறுவனம் சொன்னா ஏன் எங்களுக்கு வெளி தெளிவுபடுத்த?
என்ன வண்ண விட வேண்டிய வத்தமானில போட்டா வரந்தானேப்பா. வத்தமானில போட வேண்டிய சுற்று வத்தமானில போட.
அப்ப இதுல இருந்து நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், எங்களோட நீங்கள் வந்து இந்த மோதுறதுக்கு பயம் உங்களுக்கு.
அல்லாட்டி ஏன் இந்த எளிய வேலையை செய்கிறீங்கள்? அதால நாங்கள் இதை வந்து சட்டபூர்வமாக சந்திக்கிறதுக்கு தயாராகிட்டோம்.
இல்லை, வழக்கு பதியலாமா இது சம்பந்தமா?
ஓ, திங்கட்கிழமை வழக்கு பதிவுபடுது.
எந்த நீதிமன்றத்தில்?
கொழும்பு
கொழும்பு நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்படும்.
மேல்முறை நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யறதை இந்த தலைவர் உறுதிப்படுத்தியாச்சு. நாங்கள் மட்டுமில்லை, ரிஜெக்ட் பண்ணப்பட்ட அனைத்து கட்சிகளும் வழக்கு தாக்கல் செய்கிறார். அதுல எங்கட வந்து கொடியா பிரதேச சபையும் நகர சபையின் இதுவும் சரியா இருக்கு. அதை நாங்கள் போஸ்ட் பண்ணி வாதாடி மீட்டெடுப்போம். அது அந்த அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் வழக்க போட்டிருக்கோம்.
ஆனால் வல்வெட்டித்துறையும் 8 பிரதேச சபையும் உட்பட சில இடங்களுக்கு உங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. அங்கே சரியான தரவுகள் கொடுக்கப்பட்டதால வழங்கப்பட்டிருக்கு.
அந்த தரவுகளை பற்றி அது அங்கே இருக்கிற தரவுகள் அதை இப்ப வழக்கு போடுறதா இல்லையான்றதை வந்து அது டாக்டர் முடிவெடுத்துக் கொள்வார். இப்போ எங்களுக்கு இப்போ கிடைச்ச செய்தியின்படி உங்களுக்கு நான் உறுதிப்படுத்த செய்தியை மட்டும்தான் உங்களுக்கு தர இயலும்.
ஓகே.
ஊகமான செய்தியை நான் தர மாட்டேன்.
ஓகே.
சாவச்சேரிக்கும் கொடியாவத்துக்கும் நாங்கள் வழக்கு போடுறது உறுதியாகி.
அப்போ வவுனியா, முல்லைத்தீவு அந்த இடமெல்லாம் எப்படி உங்களுக்கு அதுக்கான அனுமதி எல்லாம் கிடைச்சிட்டா?
அங்கேயும் வந்து அங்கே நின்றாக்கள் அதுக்கான கரிசனை எடுத்திருக்கிறோம். இப்போ அதுக்கான வழக்கு அதை போடுறது போடாத பற்றி டாக்டரோட கலந்து ஆலோசித்து டாக்டர் அதுக்கு முடிவு சொன்னால் நான் உங்களுக்கு அறிவிப்பேன்.
அங்கேயும் நிராகரிக்கப்பட்டது அவங்களோட?
ஓ, வடநாடு நிராகரிக்கப்பட்டிருக்குது, கிளிநொச்சி நிராகரிக்கப்பட்டிருக்குது. ஆக துணுக்காயும் பாண்டியங்குளமும் அனுமதிக்கப்பட்டது. அது அனுமதிக்கப்பட்டபடியா ஏன் வவுனியா கிளிநொச்சியை ரிஜெக்ட் பண்ணணும்? இதே பருத்தித்துறையில் இந்த அனுமதி கொடுக்கப்பட்ட இடத்தை ஏன்னதுக்கு கல்வெட்டுத்துறை உருப்பட்டி நிராகரிக்கப்படணும்? அப்ப இதுல எங்கட இதுல வந்து நாங்கள் சரியாக எல்லா தேர்தல் ஆணையம் கேட்ட சட்டத்துக்கு இணங்க அனைத்தையும் நாங்கள் சமர்ப்பித்தினாங்க. அப்ப நாங்கள் இதை வந்து நீ வழக்கு போட்டு வாதாடுவோம், வாதாடி மீட்டெடுப்போம்ங்கிற பகுதி அகந்து சாவச்சேரியையும் கொடியாவத்தையும் மீட்டெடுக்கிறதுல உறுதியாயிடுச்சு.
ஊசி கட்சிக்கு எந்தெந்த தொகுதிகள் வந்து நிராகரிக்காம அனுமதிக்கப்பட்டிருக்கு?
யாழ் மாவட்டத்துக்குள்ள வந்து வடமராட்சி பருத்தித்துறை நகர சபை வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு.
எந்தெந்த தொகுதி?
பருத்தித்துறை நகரம் நகர சபை.
அது மட்டும்தான்.
அது மட்டும்தான் அதில் ஈடுபட்டிருக்குது.
8 பிரதேச சபைகள்னு சொன்னாங்களே.
அது 8 பிரதேச சபை பிரதேச சபை, உடுப்பிட்டி பிரதேச சபை, வடமராட்சி பிரதேச சபை, கல்வெட்டி நகர சபையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணி. மற்றது அதே மாதிரி சாவச்சேரி எல்லாமே சரியா இருந்துமே ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதான் உங்களுக்கு சொன்னா அதுக்கு நாங்கள் வழக்கு தாக்கல், நீங்களாம் வழக்கு தாக்கல் செய்கிறோம்.
சரி.
அப்போ அதை பற்றி வழக்கு தாக்கல் செய்தால் அது நீதிமன்றத்தால் வர தகவல் தான் அது உறுதியானது. உங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்யறது உறுதிப்படுத்திக்கிறது.
அப்போ இதுவரைக்கும் மீடியாக்களுக்கு வந்த தகவல் எல்லாம் சிலது பொய் தகவல் தான்.
வதந்திகள், அதாவது என்னென்ன மாதிரி வதந்திகளை உள்வாங்கி வெளியில விட்டு ஊசி கட்சியை தாங்க ரிஜெக்ட் பண்ணின காரணத்தை சரி என்று காட்டுறதுக்காக எடுக்கப்படுற முடிவுகள் அனைத்தும் உண்மையாகாது.
நாங்களும் சில தவறுகள், நாங்களும் தவறான தகவல்கள் வெளியிட்டிருக்கோம் மக்களுக்கு. இதில் சொல்லி அதை நான் ஒப்புக்கொண்டு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் இதை கேட்குறோம். தெளிவாக உங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட தொகுதிகள் மீண்டும் இருக்கா சொல்லிடுங்க.
எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட யாழ் மாவட்டத்தில் வல்வெட்டித்துறை வடமராட்சி பகுதியில் பருத்தித்துறை நகர சபை எங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வன்னியில் துணுக்காய், பாண்டியங்குளம், இந்த ரெண்டுக்கும் அனுமதி ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஊசி சின்னம் வழங்கப்பட்டாச்சு. இவ்வளவு தான் உங்களுக்கு உறுதியான உண்மையான செய்தி.
நன்றி.